நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகா மஞ்சூர் பகுதியில் பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாம் சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தேசிய கொடியேந்திய பேரணி நடைபெற்றது. மஞ்சூர் மாணிக்கல் மட்டம் பகுதியில் இருந்து மேல் பஜார் பகுதி வரை தேசிய கொடியேந்தி சென்ற ஊர்வலமானது மஞ்சூர் பஜாரில் கூட்டத்துடன் நிறைவு பெற்றது. பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்திருந்த இந்த ஊர்வலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் பங்கேற்றிருந்தனர். குந்தா ஒன்றியத்தின் பிஜேபி தலைவர் திருமதி மீனா முரளி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் அண்ணன் தருமன், மாநில நிர்வாகி திருமதி சபிதா போஜன், அதிமுக ஒன்றிய செயலாளர் வசந்தா ராஜன், அதிமுக கீழ்குந்தா பேரூராட்சி செயலாளர் சிவராஜ் ஆகியோர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கட்சி தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தலைவர் அவர்கள் பேசுகையில், ரத்தம் சதையும் சித்திரவதை அனுபவித்து மண்ணில் புதைந்த சுதந்திர போராட்ட வீரர்களையும் இராணுவ வீரர்களையும் ஒவ்வொரு நொடியும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் எனவும், இன்றளவும் நமக்காய் எல்லையில் பாதுகாக்க வீரர்களுக்கு நாம் நம்பிக்கையும் அன்பையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். ஜெய் ஹிந்த்.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.
பாரத தேசத்திற்கு
Aux in. Bluetooth. Aux in.
Manjoor பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அர்கர் திரங்கா
நாட்டை அபகரிக்க எண்ணம் கொண்ட அத்தனை கயவர்களிடமிருந்தும், இந்த நாட்டை சூறையாட நினைக்கின்ற அத்தனை பேர்களிடமிருந்தும் காத்து கிடப்பது என்பது மாபெரும் பணி என்பதை நாம் அறிந்து
எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பாக எங்களை பாதுகாப்பு அளித்த அனைத்து காவல்துறைக்கும் எனது நன்றியை உங்கள் பாதத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். அனைவருக்கும்.